போட்டிருக்க காஸ்டியூம் பிடிக்கலங்கிறனால ஒயிட் காஸ்டியூம் மாற்ற போகிறேன். எனக்காக என் ஃப்ரெண்டு வந்து டென்ட்டெல்லாம் செட் பண்ணிருக்கான். அருள். ஃபைனலி அவுட்ஃபிட்டு சேஞ்ச் பண்ணியாச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பிளேஸை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த சோழ தேசத்துக்கு உங்களை கூட்டிட்டு போகிறேன், வாங்க. தூரத்துல எங்க டீம் தெரியுறாங்களா? தூரத்துல. ரொம்ப நேரம் கழிச்சு கண்டுபிடிச்ச ஸ்பாட் தான் இந்த ஸ்பாட்.
ஓ அப்படியா?
ஆமா.
ரொம்ப கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க போல இருக்கு. ஸ்டாப்.
அப்படியே திருப்பி காட்டுங்க. அப்படியே ஒரு அவுட் ஆஃப் the வேர்ல்டுன்னு.
அங்கேயும் ஒரு இன்டர்வியூ போயிட்டு இருக்கு.
உண்மையாலுமே அவுட் ஆஃப் the world, யாருமே இல்லை. ஓகே.
சரி ப்ரோ, டேக்.
ஸ்டார்ட் பண்ணலாம்.
ப்ரோ.
எஸ், நெக்ஸ்ட் மோனிகா ரீல் வந்து நாங்க எடுக்க போறோம். மோனிகா இன்னும் கொஞ்சம் முள்ளெல்லாம் குத்துது. ஓகே, போலாம். ரெடி. ஃபைனலா ஷூட்டோட அவுட்புட் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாமா? எப்படிங்க, ஓகேவா?